நம்ம வந்து பரணி தீபம் பார்த்தோம், கார்த்திகை தீபம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம்.
ம்.
அதனுடைய சிறப்பு என்ன, புராண கதையோடு சொல்லுங்க.
சர்வாலய தீபம், திருவண்ணாமலை தீபம் வந்து முத நாள் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்காச்சு. இது ரெண்டுமே என்ன அப்படின்னு பூலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பார்த்தீங்கன்னா
ஸோ இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக முன்னோர்கள் செஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலே போதும்.
விருட்சத்தை.
நீங்கள் மற்றவங்கள சொல்கிறத கேட்டு நீங்கள் பண்ணவே வேண்டாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் மக்களுக்காக நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. என்ன மாதிரி இடையூறுகள் இருந்தாலும் அடாத மழையிலும் விடாது தொடரும்ன்ற மாதிரி நம்ம பதிவுகள் வந்து போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம்.
ஆ.
நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களோட நானும் சேர்ந்து செய்யறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வந்து பரணி தீபம் பார்த்தோம், கார்த்திகை தீபம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம்.
ம்.
அதனுடைய சிறப்பு என்ன, புராண கதையோடு சொல்லுங்க மேம்.
பாஞ்சராத்திரம்னா பாஞ்சனா, அதாவது பாஞ்சராத்திர தீபம் எப்பொழுதுமே ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்பொழுது எல்லா வைணவ தலங்கள்லேயும் அன்றைக்கி தான் வந்து திருக்கார்த்திகை வந்து கொண்டாடுவா. சர்வாலய தீபம், திருவண்ணாமலை தீபம் வந்து முத நாள் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்காச்சு. இது ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவன் ஜோதி வடிவமாக நம்ம வணங்குறது தான். ஸோ சிவபெருமானுக்கு அவரினுடைய அடியும் முடியும் தெரியாமல் அவர் ஜோதி ரூபமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் காட்சி கொடுத்தது. அது திருவண்ணாமலை தீபமாக நம்ம கொண்டாடுகிறோம். பெருமாளுக்கும் அதே போல் ஒரு வரலாறு உண்டு. காஞ்சிபுரத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விளக்கொளி பெருமாள்னு இருப்பார். ஸோ காஞ்சிபுரம் திவ்யதேசமே பார்த்தீங்கன்னா வரதர் வரதரே வந்து அக்னியிலிருந்து வந்தவர் தான். அவரை வந்து அது குரு குருவினுடைய ஸ்தலம்னு சொல்லுவோம். ஸோ காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் வந்து எப்படி வந்தார்னா, பிரம்மன் வந்து யஜ்யம் பண்ணி பிரம்மனினுடைய யஜ்ஞத்திலேருந்து தான், அந்த யாகத்திலேருந்து தான் அவர் வந்தார். அப்போ சரஸ்வதி தேவிக்கு வந்து ரொம்ப கோபம், தன்னை கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு. பிரம்மா வந்து யாகம் பண்ணுறச்சே சரஸ்வதி தேவிக்கு தெரியாத அவர் காயத்ரியை வச்சுட்டு பண்ணுறார் அந்த யாகத்தை. உடனே சரஸ்வதி தேவி கோபம் வந்து ஒரு அரக்கனை ஏவி விடுறா. ஏவி விட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா உலகம் பூராவும் இருளாக்கிடுறா. அப்போ பிரம்மதேவன் வந்து மகாவிஷ்ணுவை வேண்டார், எனக்கு எப்படியாவது நீ வந்து க-, இதை காப்பாற்று, நான் இந்த யஜ்ஞத்தை பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து பெரிய ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்து உலகத்திற்கே அவர் வந்து வெளிச்சத்தை கொடுக்கிறார் மகாவிஷ்ணு. ஸோ அதைத்தான் பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண கதை வந்து சொல்லுகிறது. ஸோ அதில் மகாவிஷ்ணு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, சரஸ்வதி தேவி வந்து நதியாக ஓடி வரா அந்த அக்னியை வந்து அழிக்கிறதுக்கு. அதுலேயும் மகாவிஷ்ணு தான் வந்து குறுக்கில் படுத்துண்டு பிரம்மதேவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறார். ஸோ இந்த புராண கதை வந்து பார்த்திங்கன்னா, மகாவிஷ்ணுவும் நெருப்பு பிழம்பாக தோன்றி உலகத்தை காப்பாற்றினார். ஸோ அவரும் ஆதி அந்தமில்லாத அருட்பெரும் ஜோதியாக இந்த உலகத்தை காப்பாற்றினதற்கு அவருக்கு இந்த பாஞ்சராத்திர தீபம் நம்ம ஏற்றுகிறோம். ஸோ வைணவர்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஞ்சராத்திர தீபத்தில் இவர்களுக்கும் அது பாஞ்சராத்திர தீபத்திலிருந்து ஐந்து நாட்கள் அவர்கள் வந்து பழைய பண்டைய காலத்தில் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ பாஞ்சராத்திர தீபம் மறுநாள் குப்ப கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த கணக்கை வந்து அவங்களுடைய அவங்களுடைய குல வழக்கப்படி அவங்க எடுத்து செய்கிறாங்க. இந்த பாஞ்சராத்திர தீபம் நம்ம எல்லா பெருமாள் கோவில்லையும் நம்ம பார்க்கலாம். வைணவர்கள் கொண்டாடக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் தான் பாஞ்சராத்திர தீபம். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி அப்படி தான் பாஞ்சராத்திர ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. ஸோ இந்த வைணவர்களினுடைய திருத்தலத்தில் இந்த பாஞ்சராத்திர ஜெயந்தியில் சொக்கப்பனை கொளுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பனை மரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, பூலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சத்தை இந்த கார்த்திகைக்கு அந்த இந்த பாஞ்சராத்திர தீபம் இருக்கு இல்லையா, அதுக்கு ரெண்டு நாள் முன்னதாகவே பனை மரத்தை வந்து அந்த பெரிய தண்டை வந்து வெட்டி அறுத்து கோவில் வாசலில் வந்து நட்டு வச்சுருவாங்க. அந்த மரத்தை சுற்றி பனை ஓலையை ஒரு கூம்பை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இது எதுக்குன்னா இறைவன் வந்து ஜோதி ரூபமாக நமக்கு காட்சி தரதை வெளிப்படுத்துறதுக்கு தான். ஸோ சொக்கப்பனை எப்படி வந்து பெருமாள் கோயிலில் ஏற்றுறாங்களோ அதே போல் முருகன் ஆலயங்கள்லேயும் உண்டு. திருப்பரங்குன்றத்தில் திருக்கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷம். அண்ணாமலை தீபம், அண்ணாமலையாருக்கு எப்படி மலை மேல் தீபம் ஏற்றுறாங்களோ உடனே திருப்பரங்குன்றத்துலேயும் அதை வந்து ஏற்றுவாங்க. திருப்பரங்குன்றத்துலேயும் ரொம்ப அந்த கார்த்திகை தீபம் விசேஷம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். சொக்கப்பானை நம்ம லாஸ்ட் பதிவுல கூட பேசியிருந்தோம்.
பேசினேன்.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது ஒரு நினைவூட்டல் மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் சொக்கப்பானைன்றது ரொம்ப ஒரு பரிச்சயமான விஷயம்.
ஆமாம்
இப்ப நம்ம இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நம்ம அந்த அளவுக்கு சொல்லி கொடுக்கறதும் இல்லை, கோவிலுக்கு கூட்டின்னு போறதும் இல்லை.
ஆமாம். இப்போ பெரியவங்களே போகிறதில்ல, அப்புறம் எங்கே சின்னவங்களை கூப்பிட்டு போகிறது? கொஞ்சம் தயவு செஞ்சு அந்தந்த நாள் கிழமையெல்லாம் கூப்பிட்டு போங்கம்மா. இன்றைக்கி பிறக்கிற பசங்களுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அம்மா வியாதி, வயிற்றில் இருக்கிற குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே வியாதி, பிறந்ததுக்கப்புறம் நிறையா வியாதி. ஸோ இதில் வேறு இதை வந்து நிறையா யார் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறான்னா, ஒன்று டாக்டருங்க கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க, இன்னொன்று ஜோசியருங்க கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க.
அது இதுன்னு சொல்லி. ஏன் நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலே போதும். நீங்கள் மற்றவங்கள சொல்கிறத கேட்டு நீங்கள் பண்ணவே வேண்டாம். உங்கள் வீட்டில் உங்கள் தாத்தா பாட்டி என்ன செஞ்சாங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பசங்க நல்லா இருக்கும். நீங்கள் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு உங்கள் வழக்கத்தை மாற்றிக்கவே மாற்றிக்காதீங்க. நீங்கள் என்ன வழக்கத்தில் இருந்தீங்களோ அந்த வழக்கத்தை கடைப்பிடிங்க. உங்கள் குடும்பம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
உண்மைதான் மேம். ஏன்னா இந்த பதிவுகளை நிறைய பார்த்து கன்ஃபியூஸ் ஆகி நிறைய விஷயங்கள் மாற்றி தவறுதலா செய்யறதால செய்யறதால கூட அவங்களுக்கு நெகட்டிவா வந்துரும்.
ஆமாம் ஆமாம். சும்மா சுக்கில் விளக்கேற்று, பெருங்காயத்தில் விளக்கேற்று, கிச்சனில் இருக்கிறதெல்லாம் எது சமைக்கணுமோ உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் நம்ம நான் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்ததுனால நிறைய பெரியவர்களோட கா இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம். கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு வரும்பொழுதும் இங்கேயும் ஒரு கூட்டு குடும்பம் இருக்கும் பொழுது இந்த வீட்டு வழக்கம் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நாங்கள்லாம் வளர்ந்தோம். இன்றைக்கி கல்யாணம் ஆன உடனே சத்திரத்துலேருந்தே அப்பா அம்மாவே தனியாக வச்சிடுறாங்க. இப்போ இந்த பிள்ளைங்களுக்கு எங்கேருந்து நம்ம வீட்டு வழக்கங்கள் தெரியும், பெரியவர்கள் என்ன செஞ்சாங்கங்கிறது எப்படி தெரியும்? முதல்ல உட்காந்து வீட்டில் பேசினா தானே தெரியும். ஸோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஃபோனெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டில் வந்து உங்களுடைய வழக்கங்கள் என்ன, என்ன பண்ணுறீங்கிறத தயவு செஞ்சு பிள்ளைங்கள்ட்ட பேசுங்க. ஏன்னா இந்த இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் இந்த சொக்கப்பனை ஏற்றி அந்த அழகெல்லாம் பார்க்குறதே ஒரு தனி அழகு தான். யாருக்காவது உங்களுடைய பிள்ளைகள்னா பேர பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு போங்க. இந்த வயசில் அதுங்க மனசில் பதிஞ்சதுன்னா அப்படியே அதுங்களுக்கு அந்த மெமரிஸ் நல்லாயிருக்கும். எல்லாம் பார்க்குறதே ஒரு அழகு தான்.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா கார்த்திகை தீபம் அப்படின்னாலே மூன்று நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஐந்து நாட்கள்.
ஐந்து நாட்கள் ஆக்சுவலாக. ம்
ஆ கரெக்டு தான் மேம். இப்போ அது சுருங்கி மூன்று நாட்களா மாறிடுச்சு.
ஆமாம், ஐந்து நாட்கள் கார்த்திகை தீபம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்துலேருந்து எல்லா வைஷ்ணவ கோயில்கள்லேயும் பாஞ்சராத்திர தீபம் எப்போ ஆறுதோ பெருமாளுக்கு அப்படியே தைல காப்பாயிடும். அதுக்கப்புறம் அவள் திருமஞ்சனம் பண்ண மாட்டாள் பெருமாளுக்கு. ஏன்னா குளிர்காலம். ஸோ அந்த தைலத்தை போட்டு பெருமாளை வந்து அந்த கல்லை வந்து நல்லா இறுகி அது அதனுடைய அந்த க ஓட்டைகள் அந்த கல்லில் வந்து சிற்பத்தில் வந்து நிறையா இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் ஒரு பைண்டிங் இதுவாக அந்த தைலத்தை போட்டு பண்ணிவிடுவாங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு தான் அப்புறம் பெருமாள் வந்து நம்ம சேவிக்கலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. இந்த பாஞ்சராத்திர தீபத்தை பத்தியும் சொக்கபானையை பத்தியும் மக்களுக்காக ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. அந்த கதையோட அருமையா இருந்தது மேம். நன்றி.
நன்றிம்மா.